Hi friends, welcome to Vino Fathi family. இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச நல்ல சத்து நிறைந்த, அதாவது இரும்பு சத்து நிறைந்த முருங்கைக்கீரை பொரியல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்மளோட லஞ்ச் ரொட்டீன் விலாகில் இன்றைக்கி இதுவுமே ஆட் ஆயிருக்கு இந்த பொரியல். ஓகேங்களா? ஓகே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிறைய பேருக்கு இந்த பொரியல் செய்ய தெரிஞ்சிருக்கும், செய்ய தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி வந்து எங்கள் மாமியார் வந்து முருங்கைக்கீரை எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க ஒரு கவரில். செய்ய வேண்டியதுதான் பாக்கி. பாருங்கள், ஆக்சுவலாக இந்த கீரை வாங்கி ஒரு 2-3 நாள் இருக்கும் கீரை வந்து. ஓகே, இன்றைக்கி செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ கீரையுமா செய்ய போகிறீங்க அப்படின்னு பார்க்கலாம். இவ்வளோ கீரை இருக்கும், ஆனால் செஞ்ச பிறகு அது கொஞ்சமாக தான் வரும் நமக்கு. ஓகே, இப்போ நம்ம வந்து என்னடா அடுப்பில் எல்லாமே காலி காலியாக இருக்கேன்னு பார்க்காதீங்க, எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பில் காய்கறி எல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து அடுப்பே பற்ற வைக்கணும். அவ்வளோதான். ஓகே, இப்போ நான் வந்து எல்லா காயுமே எடுத்து வச்சுட்டேன். குழம்புக்கு என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா கார குழம்பு தான் செய்ய போகிறேன். முருங்கைக்காய் கார குழம்பு. பாருங்கள் வாய் எப்படி குளருதுன்னு சொல்லி. முருங்கை கார குழம்பு தான் செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை பொரியல், அப்புறம் சுட சுட சோறு. இன்றைக்கி லஞ்சுக்கு இதுதான் மெனு. ஓகேவா? முதல்ல வந்து எப்போ போல் காய் நறுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த ரொட்டீன் விளாக் பிடிச்சிருக்குன்றவங்க மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க நண்பர்களே. அதுக்கப்புறம் வந்து நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, நமக்கு சில டாஸ்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோஸ். அதனால் கோச்சிக்காதீங்க. நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்து பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நண்பர்களே. அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு கொஞ்சமாவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் இடையில இடையில கொடுக்குற கொஞ்சம் டிப்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஏதாச்சும் ஒரு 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 சில வார்த்தைகள் உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருந்தால் கூட எனக்கு அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அவ்வளோதான். ஓகே, நான் காரக்குழம்புக்கு வந்து வெங்காயத்தை வந்து நறுக்கி வச்சுட்டேன் முதல்ல. அதுக்கப்புறம் அதுக்கு தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன், நல்லா பழுத்த தக்காளியாக. அது கூட வந்து ஒரு 4-5 பல் பூண்டு போட்டிருக்கேன் அந்த ஜாரில். அப்புறம் தக்காளியுமே ஒரு ஒன்று வந்து 4 கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஏன்னா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தானே நம்ம சேர்க்க போகிறோம், அதனால். ஓகே, இப்போ இதை நல்லா வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஆக்சுவலாக நான் இன்றைக்கி தான் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்தேன் போயிட்டு. வெறும் முருங்கைக்கீரை மட்டும்தான் வீட்டில் இருந்துச்சு, வேறு எதுவுமே இல்லை. அப்புறம் முருங்கைக்காய் இருந்துச்சு, வெங்காயம் தக்காளிலாம் ஒன்று கூட இல்லை. அது இல்லாமல் எப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். சில தக்காளிலாம் கொஞ்சம் நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தது, அதனால் அதை மட்டும் தனியாக வச்சுருந்தாங்க. அதனால் அந்த 3 தக்காளியும் சேர்த்தே போட்டாச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு குழம்பே. உருளை இந்த தக்காளியோட மாயமா இல்லாட்டி மிளகாய் தூள் வந்து ரெடிமேடாக வாங்கி வச்சுருக்குறாங்க, தனி மிளகாய் தூள் ஒரு கொஞ்சமாக மட்டும் ஒரு 1/4 கிலோ போல். அதோட மாயமாக தெரில, குழம்பு ரொம்ப அப்படியே கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. பார்த்து தான் கொஞ்சம் மிரண்டுட்டேன். ஏன்னா வந்து என்னடா ரொம்ப காரமாக இருக்கும் போல். அப்புறம் தான் தெரியுது அது இந்த தக்காளியும் உள்ள நல்லா ரெட்டிஷாக இருக்குதா, அதோட இது போல் அது.
ஓகே, இப்போ வந்து அந்த கீரை செய்கிறதுக்கு தேவையான வெங்காயத்தையுமே நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிட்டோன்னா நமக்கு ஒரு வேலை முடிஞ்சு இல்லையா, அதனால தான். ஆக்சுவலாக வந்து இந்த முருங்கைக்கீரை அந்த முருங்கைக்காய் வந்து எங்கள் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது. அதனாலே அது ஃப்ரிட்ஜ்லேயே ஒரு 2 நாள் கிடந்துச்சு. சரி ஓகே, அது எனக்கு செஞ்சு விட்டுறணும்னு சொல்லிட்டு தான். முன்னாடி இருந்த வீட்டில் வந்து பின்னாடியே ஒரு சின்ன முருங்கை மரம் ஒன்று உண்டு. அது வந்து ஹவுஸ் வந்து அவங்களே வந்து அவங்க எடுத்துக்கிட்டு எங்களுக்கு கொஞ்சம் கொடுப்பாங்க. ஒரு 2 வீக்ஸ் ஒன்ஸாவது வீட்டில் கண்டிப்பாக முருங்கைக்கீரை பொரியல் பண்ணிடுவேன். இப்போல்லாம் வந்து இங்கே வந்து முருங்கைக்கீரை வந்து பக்கத்தில் எதுவுமே இல்லை. இந்த வீட்டுக்கு வந்து இன்றைக்கி தான் முதல் முறையாக முருங்கைக்கீரை பொரியல் செய்கிறேன். சரி ஓகே, அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான். அதுக்கப்புறம் வந்து அந்த கீரை அந்த பொரியலுக்கு ஏற்ற ஒரு 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுக்கிறேன். வேறு என்ன போடுவேன்னா இதுக்கு காஞ்ச மிளகாய் போடுவேன், ஸ்பைஸாக இருக்கிறதுக்கு. காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், வெங்காயம், அப்புறம் வந்து தேங்காய் வந்து விழுதா தேங்காய் வந்து பூவாக அரைச்சி போடுவேன். தேங்காவும் கொஞ்சம் சீரகமும் சேர்த்து அரைச்சி போடுவேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடலை பருப்புமே ஆட் பண்ணுவேன். அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. முருங்கைக்கீரை பொரியல் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். சரி, அதுக்கு முன்னாடி இந்த வெட்டுற விஷயத்தெல்லாம் வெட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து ஃபஸ்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன். முருங்கைக்காவும் எங்கள் வீட்டில் உள்ளது, எங்கள் ஊரில் உள்ள முருங்கைக்காய் தான். சில முருங்கைக்காய்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கரடு முரடாக இருக்கும் அப்படியே, ஆனால் அது எல்லாமே நல்லா தான் இருக்கும். அந்த முருங்கைக்காவும் நல்லா சோத்துக்காயாக தான் இருக்கும். ஓகே, முதல்ல அந்த முருங்கைக்காயெல்லாம் வெட்டி வைப்போம்னு சொல்லிட்டு தான். இன்னுமே கொஞ்சம் முருங்கைக்காய் இருக்குது. இதை பார்த்துட்டு எங்கள் வீட்டில் வந்து இதுக்கப்புறம் வீட்டில் ஒரே முருங்கைக்காவை தாண்டி செய்வேன் நீனு, முருங்கைக்காய் பொரியல். ஏன்னா நான் வந்து எனக்கு முருங்கைக்காய் பிடிக்குமா, முருங்கைக்காய் பொரியல் செய்வேன் நான். அது வந்து தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி பண்ணுவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம்லாம் நல்லா வதக்கிட்டு முருங்கைக்காய் போட்டு அதுக்கப்புறம் அதில் தேங்காய், சோம்பு, சீரகம்லாம் அரைச்சி கடைசியில் ஊற்றினோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாலாம் அரைச்சி போட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் அது தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது இன்னும் நல்லாயிருக்கும். அது அதெல்லாம் செஞ்சாலே அவங்க வந்து இந்த முருங்கைக்காய் இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு வந்து சில சமயம் கார குழம்பு நல்லாயிருக்கும்பாங்க, சில சமயம் வந்து இன்றைக்கும் முருங்கைக்காய் வாடி போட்டு பண்ணியிருக்க, கத்திரிக்காய் போட்டு பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இருக்கிற காயை வச்சு பண்ணிட வேண்டியது, என்ன பண்ணுறது அப்படிம்பேன் நான். அவ்வளோ தூரத்துலேருந்து தூக்கிட்டு வந்திருக்கு, நம்ம தூக்கல வண்டி தான் தூக்கிட்டு வருது, இருந்தாலும் அவ்வளோ தூரத்துலேருந்து ட்ராவல் பண்ணி இந்த காய் வந்திருக்குல்ல, அதை நம்ம அலட்சியமாக பேசக்கூடாதுல்ல அப்படிம்பேன் நான். அந்த மாதிரி. ஆனால் அவங்க பேசுகிறத பேசிட்டு தான் இருப்பாங்க, எத்தனை காலம்னாலும் அது ஒன்றும் பண்ண முடியாது. சரி ஓகே, முருங்கைக்காயும் வெட்டியாச்சு. எல்லாத்தையுமே அந்த இடத்த அதெல்லாம் க்ளீன் பண்ணி ஒதுக்க வச்சுட்டு அடுத்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் 2 கடாய் தான் இருக்குது. அந்த 2 கடாயில் தான் வந்து இந்த முருங்கைக்கீரை பொரியலை க்ளீன் பண்ணணும்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா ஒரு இதில் வந்து குழம்பு வைக்கணும், ஒரு இதில் பொரியலை செய்ய ஸ்டார்ட் பண்ணணும் அந்த கீரை பொரியலை. அதனாலேயே வந்து சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த சட்டி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய் வந்து ஃப்ரீசரில் இருந்தது, அதை வந்து கொஞ்சம் இந்த ஜாரில் எடுத்து வச்சுட்டேன் கொஞ்சமாக. ஏன்னா வீட்டில் வந்து எல்லாருக்குமே அந்த தேங்காய் பூ போடுறது பிடிக்காது. அதனால் கொஞ்சமாக மட்டும் சேர்ப்பேன் நான். தேங்காய் பூ ஃபைனலாக போடுவேன். நிறைய போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும், ஆனால் அவங்களுக்கு அது விருப்பம் இருக்காது. அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு தான். சில சமயம் எங்கள் மாமியார் செய்கிறாங்க அப்படின்னா தேங்காய் பூவே சேர்க்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த நார்மலாக கடலைப்பருப்பு எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் அப்புறம் அந்த பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாலாம் போட்டுட்டு முருங்கைக்கீரையை போட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அப்புறம் இறக்கிடுவாங்க. அவ்வளோதான், வதக்கி இறக்கிடுவாங்க. நான் வந்து ஃபைனலாக கண்டிப்பாக நான் தேங்காய் பூ போட்டால் தான் அந்த கீரையை சாப்பிடுவேன், இல்லைன்னா சாப்பிட மாட்டேன் அந்த மாதிரி. சரி ஓகே, எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. நான் காஞ்ச மிளகா ஒரு 3 காஞ்ச மிளகா போல் இது கிள்ளி வச்சுட்டேன். அதுவுமே காரத்துக்கு இதுவே நமக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கப்புறம் எல்லா அடுப்பையும் பற்ற வச்சிட வேண்டியது தான். ஓகே, ஃபேன் ஓடிட்டுருக்கு இல்லையா, அதனால தான் இவ்வளோ நேரம் அடுப்பை பற்ற வைக்காமல் இருக்கேன். சரி, அரிசியும் கொஞ்ச நேரம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான். எல்லா அடுப்பையும் பற்ற வச்சுட்டு லைனாக ஒவ்வொன்றா செய்ய ஆரம்பிச்சிட வேண்டியது தான். யார் வீட்டிலலாம் முருங்கை மரம் இருக்குன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். இங்கெல்லாம் வந்து நான் இருக்கிற இடத்துல நிறைய வீட்டில் முருங்கை மரம் இருக்குது. ஆனால் நம்ம போயிட்டு அது அனாவசியமாக நம்ம அதெல்லாம் அந்த கீரையெல்லாம் பறிக்க முடியாது இல்லையா. சில பேர் வந்து எடுத்துக்கோங்கம்பாங்க, சில பேர் வந்து திட்டி விட்ருவாங்க. ஏன்னா இங்கே ரீசெண்டாக எங்கள் வீட்டு பக்கத்தில் கூட ஒரு வீட்டில் வந்து ஏதோ ஒரு இலையை பறிச்சாங்க போல். லைக் அந்த அந்த செடியை வீட்டில் வளர்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அதுக்கு வந்து திட்டி விட்டுட்டாங்க. அது எனக்கு தெரியாது திட்டினது, எங்கள் வீட்டுக்காரங்க தான் சொன்னாங்க, இது மாதிரி ஒரு ஏதோ ஒரு செடியை பறிச்சுட்டாங்க போல். அதாவது அது பெரிய மரமாக தான் இருக்குது, அது வந்து ஒரு சின்ன பாட்டை பறிச்சுட்டாங்களாம். அதுக்கு செம திட்டு திட்டிட்டாங்க அந்த வீட்டு ஓனர் வந்து. அதனால் சில பேர் வந்து பறிச்சுக்கோங்க அப்படின்றவாங்க, சில பேர் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க இல்லையா. அதனாலே வந்து எங்கேயுமே எதையுமே தொடுறது கிடையாது. தேவையில்லாமல் எதுக்கு, வெளியே வேணால் காசு கொடுத்து வாங்கிக்கலாம், இந்த மாதிரிலாம் யார்கிட்டையும் திட்டு வாங்கிலாம் வாங்க வேண்டாம்னு சொல்லிட்டு தான் எங்கேயுமே எதையுமே பறிக்கிறது கிடையாது. அது சில பேர் வந்து அது வீணாக போனால் கூட பரவாயில்லன்னு நினைப்பாங்க. அது கீழே விழுந்து கூட போகட்டும், வீணாக கூட போகட்டும், ஆனால் அது அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு சில பேருக்கு மனசே வராது. அந்த மாதிரி இன்னும் நிறைய மக்கள் இருக்க தான் செய்கிறாங்க. நிறைய பேர் கூப்பிட்டும் கொடுக்குறாங்க, இது எங்களுக்கு வேணுமா, யாராச்சும் நம்ம ரோட்டில் போனால் கூட இது மாதிரி இருக்குது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுலாம் கூட கொடுப்பாங்க. சில பேர் கொடுக்குற மனசு இருக்குது, சில பேருக்கு அதை வந்து வீணாக போனால் கூட பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு இது இருக்குது.
இன்னொன்று என்னென்னா, இந்த கீரையை க்ளீன் பண்ணும்போது அதை தண்ணியில் ஒட்டாதா, இந்த முருங்கைக்கீரை அந்த மாதிரி சில கீரைலாம் அப்படி தான் இருக்கும். அந்த பொன்னாங்கண்ணி கீரையும் அதே மாதிரி தான், தண்ணியில் ஒட்டவே ஒட்டாது. அதை எடுத்து போகிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுவோம். இந்த முருங்கைக்கீரையும் அதே மாதிரி தான் இருக்கும். நான் சில சமயம்லாம் வந்து முன்னாடிலாம் என்ன பண்ணுவேன், அதுக்காகவே தண்ணியில் நனைக்காமலே போட்டுருவேன். அப்புறம் அது மாதிரி எவ்வளோ பூச்சி வரும்லாம் யோசிச்சு தான் வந்து நல்லா க்ளீன் பண்ணி தான்ப்பா போடணும்னு சொல்லிட்டு அப்படி போட்டுக்கிட்டு இருக்கேன். லைட்டாக கொஞ்சம் தண்ணி வந்து இதில் சொட்டிருச்சு இந்த எண்ணெயில் வந்து, அதனால் அது பாட்டுக்கு தெறிக்க ஆரம்பிச்சிட்டு. சரி அது கொஞ்சம் செட்டில் ஆன பிறகு தான் அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா போட்டு இது பண்ணேன். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு சரி அடுத்தடுத்து ஒன்றா போட்டுற வேண்டியது தான். இப்போ வந்து இதில் வந்து வெங்காயம், அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, பச்சை மிளகா எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டேன். கடலைப்பருப்பு சேர்த்துருக்கணும், அதை நான் மறந்தே போயிட்டேன். அதுக்கப்புறம் இது கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, கடலைப்பருப்பு போட மறந்துட்டேமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இது வந்து பூண்டுமே நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டாலும் ஒரு 10 பல் பூண்டு போட்டாலும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து அதுவும் போடலை, அது ஒன்றும் கிடையாது, உரிக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு தான் நான் போடலை, மறந்துட்டேன். ஆக்சுவலாக நான் எப்போவுமே சரி பூண்டு வந்து நான் பூண்டு எதுக்கு சேர்க்குறேன் அப்படின்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைப்பேன்ல, அதுக்கு மட்டும் தான் நான் பூண்டே சேர்ப்பேன். வேறு எதுக்குமே வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் பூண்டு ஆட் பண்ணவே மாட்டேன். சில சமயம் பூண்டு பல் நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா சரி ஓகே ஒரு 4-5 பல் போட்டாலே போதும்னு சொல்லிட்டு உரிச்சு போட்டுருவேன். சில சமயம் வந்து குட்டி குட்டியாக இருக்குன்னா எடுக்க கூட மாட்டேன், அந்த பக்கம் திரும்ப கூட மாட்டேன் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அந்த பக்கம் காரக்குழம்புக்கும் எண்ணெய் ஊற்றிருந்தேன் இல்லையா, அதுவுமே வந்து நல்லா சூடாயிட்டு சரி அதுலேயுமே வந்து கடுகு, வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கும் கொஞ்சம் வெங்காயத்தெல்லாம் போட்டேன். வெங்காயம் போட்டு அதுவும் நல்லா வதங்கட்டும் அப்படின்னு சொல்லி. இதுக்குமே வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கணும் இந்த கீரை பொரியலுக்குமே. அப்போ தான் நல்லாயிருக்கும், அது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இல்லாட்டி அப்படியே நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். ஓகே, அங்கே பாருங்கள், அந்த பக்கம் வந்து காரக்குழம்புக்கும் போட்டுட்டேன்னா அது ஒரு பக்கம் வதங்குது. 3 அடுப்பு இருக்கிறது, அதாவது 3 பர்னர் இருக்கிறது எவ்வளோ ஒரு சௌகரியமாக இருக்குது தெரியுமா? ரெண்டுலாம் ஃபஸ்ட்டு 2 இதுவாக தான் வச்சுருந்தோம். அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு 3.5 வருஷத்துக்கு முன்னாடி 2 பர்னர் தான் இருந்துச்சு எங்கள் வீட்டில். அது வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம், அடுத்து எப்படா அந்த சோறு கொதிக்கும், எப்படா வந்து இதை இறக்கிட்டு அதை ஏற்றுவோம், அடுத்த ரெசிபி செய்வோம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அந்த மாதிரி. இப்போ இந்த 3 பர்னர் இருக்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ வந்து இந்த தக்காளி காரக்குழம்புக்கு தேவையான வதங்குறதுக்குள்ளே தக்காளி, சோம்பு, சீரகம்லாம் எடுத்து வச்சுருந்தேன். அதெல்லாம் அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அதை அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். இது அரைக்கும் போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் மிக்சி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதில் திடீர்னு ஒரு சின்ன ஒரு இதுவாகிட்டு தேங்காய் பூவும் அரைச்சிடலாம், நான் நத்துரு புத்துருன்னு அரைச்சிடலாம். எனக்கு தேங்காய் பூ துருவ தெரியாது எனக்கு தேங்காவை. அதனால் நான் எப்பவுமே ரிவர்ஸ் மோடில் வந்து என்ன பண்ணுவேன், நத்துரு புத்துருன்னு அரைச்சி வச்சுருவேன். அதாவது பல்ஸ் மோடில், சரிங்களா? அப்படி அரைப்பேன்னா அதை அரைக்கும் போது என்னாச்சு, நான் ஜாரை ஒழுங்காக ஃபிக்ஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். அதில் அது ஒரு மாதிரி கட கட கடக்குன்னு சவுண்டு வர ஆரம்பிச்சிருச்சு, பயந்துட்டேன். அதுக்கப்புறம் கீழே உள்ள இதை ஆஃப் பண்ணி மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டேன் நான் படுக்க போயிட்டு. ஏன்னா பதட்டத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதை ஆஃப் பண்ணிட்டேன். அப்புறம் ஜார் வந்து போயிடும், வீணாக போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதை ஆஃப் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாகவே ஆனேன். மறுபடியும் மிக்சியை வந்து வேஸ்ட் பண்ணிட்டோம் போலடப்பா, இன்றைக்கி ஒரு நம்ம செலவு இருக்குன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா மிக்சி நல்லா தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ நம்ம ஜாரை தான் சரியாக ஃபிக்ஸ் பண்ணலை போல் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அதை மறுபடியும் வச்சு மறுபடியும் ஓட்டி பார்த்தேன். அப்புறம் தான் நல்லா இருந்துச்சு. ஏதாச்சும் சமைக்கும்போது இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் நடந்துருது, என்ன பண்ணுறது சொல்லுங்கள். பாருங்கள், சரியாகவே நான் ஃபிக்ஸ் பண்ணல போல், அது தெரியாமல் நான் பாட்டுக்கு உள்ளே தள்ளி அரைச்சிட்டு அது பாட்டுக்கு கடப்பட கடப்படன்னு சவுண்டு கேட்டுருச்சு. மிக்சி எதனா ஆகிடுச்சோ கீழே அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு இருந்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் அதையும் எடுத்து ஓரமாக வச்சுட்டு அவ்வளோதான். சரி வேலை முடிஞ்சு அரைக்கிற வேலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இதுவுமே கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. அந்த மிக்சி கொஞ்சம் இதுவான அந்த டென்ஷன் வந்து இதை மறந்துட்டேன், இது அடுப்பில் கிடக்குதுன்னு சொல்லிட்டு அது சுற்றி மட்டும் நல்லா பொன்னிறமாக ஆகிடுச்சு. சென்டரில் மட்டும் பொன்னிறமாகலை, சுற்றி மட்டும் நல்லா கலர் மாறிடுச்சு. சரி ஓகே, இதுக்கப்புறம் அடுத்து அதில் கீரையை சேர்த்துற வேண்டியதான்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், அது ஒரு வாட்டி நல்லா கிண்டிட்டு கடலைப்பருப்பு போட மறந்துட்டு சொன்னீங்களா, அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு சொல்லிட்டு கொஞ்சம் இந்த வெங்காயத்தெலாம் தள்ளி விட்டு எண்ணெய் மட்டும் நிற்கும் இல்லையா சென்டரில், அதில் கொஞ்சம் இந்த கடலைப்பருப்பு நல்லா பொரியட்டுன்னு சொல்லி விட்டுட்டேன். என்ன ஒரு ஐடியா பார்த்தீங்களா? ஆனால் எனக்கு இந்த கடலைப்பருப்புலாம் போட்டு செய்து எனக்கு இது பிடிக்காது. ஆனால் வீட்டில் அந்த மாதிரிலாம் போட்டு சாப்பிடுவாங்க. கடலைப்பருப்புலாம் அந்த மாதிரிலாம் உப்புமாவில் இந்த சேமியாலாம் செய்யும்போது அதில் இதெல்லாம் போட்டு செய்வாங்களா, அதனால் சரி ஓகே அவங்களாம் சாப்பிடுவாங்களேன்றதுக்காக நான் அதை ஆட் பண்ணேன். இந்த பக்கமாக வெங்காயம் வந்து குழம்புக்கு தேவையான வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், அதுக்கும் வந்து தக்காளி சேர்த்துடலான்னு சொல்லிட்டு தக்காளி ஆட் பண்ணிட்டேன். கரெக்டாக நான் சமையல் செய்ய போகும்போது 1 மணிங்க. ஏன்னா காய்கறிலாம் போய் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் செய்ய ஆரம்பித்தேன். 1 மணி 2 மணிக்கெலாம் நான் சமைச்சு முடிச்சிட்டேன். 1 ஹவர் தான் சமைக்கணும், அதுக்குள்ளே முடிச்சிடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 2 மணிக்கெலாம் எல்லோரும் லஞ்சு சாப்பிட்ருவாங்களே, அதுக்காக தான். சில பேர் வீட்டிலலாம் வந்து 12 மணி 1 மணிக்கே லஞ்ச் ரெடியாக இருக்கும்ல. ஆனால் எங்கள் வீட்டிலலாம் அப்படியே ரெடியாக இருந்தாலுமே 2 மணிக்கு மேலே தான் எல்லாருமே சாப்பிடுவாங்க. பிள்ளைங்களுமே அந்த மாதிரி தான். 2 மணிக்கு எதுனா நான்வெஜ் ஐட்டம் செஞ்சால் மட்டும்தான் அது செஞ்சதுமே அவங்களுக்கு வந்து பசி எடுத்துரும், எனக்குமே தான். மற்ற டைமில் 2 மணி 3 மணி ஆனாலும் அதை சாப்பிடவே தோணாது, அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகே, இந்த பக்கம் இது நல்லா வதங்கிருச்சுல, பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள். இதுக்கப்புறம் அந்த முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, அதை வந்து இது கூட ஆட் பண்ணிட வேண்டியதுதான். இன்னொன்று சொல்கிறேன், நான் இப்போ வரைக்குமே உப்பே இதில் ஆட் பண்ணலை. ஏன்னா கீரை கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம உப்பு சேர்க்கணும் அப்படின்ட்டு எங்கள் வீட்டில் ஒரு முறை செய்யும்போது சொன்னாங்க. அதனால் சரி ஓகே நம்மளும் அதே ஃபாலோ பண்ணலான்னு சொல்லிட்டு தான். ஏன்னா கீரை பார்க்குறதுக்கு நிறையா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் அது கொஞ்சம் நேரத்துலேயே பாருங்கள் நல்லா வதங்கி சுருண்டுரும், அப்படியே நல்லா சுருண்டு போயிடும். அப்போ வந்து நம்ம ஐயோ இவ்வளோ உப்பு போட்டோமே நினைப்போம்ல, அதனால் அது நல்லா கொஞ்சம் சுருண்டு வந்ததுக்கப்புறம் தான் உப்பு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் நான் இன்னும் உப்பு ஆட் பண்ணல, கடைசியாக தான் ஆட் பண்ணுவேன்.
கீரை எடுக்க எடுக்க வேறு வந்துக்கிட்டே இருக்குது. என்னடா இவ்வளோ கீரை இருக்குது, நிறையா இருக்கும் போலயே அப்படின்னு நினச்சேன் நான். செஞ்சதுக்கப்புறம் நீங்களே பாருங்களேன் எவ்வளோன்னு இருக்குன்னு, எவ்வளோ இருக்குன்னு. அதுவும் அந்த சட்டியில் வேறு ஒட்டிக்கிட்டு கையிலையும் ஒட்டிக்கிட்டு வேறு அதை ஒவ்வொரு நாளும் எடுக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டேன் அந்த கீரையை. இதில் நான் ஹை ஸ்பீடில் வேறு வச்சுட்டேன். ஆனால் கீரையை போட்டதுமே வந்து சிம்மில் வச்சுருங்க. இல்லாட்டி அடியில் அந்த வெங்காயம் மட்டும் அப்படியே வந்து நமக்கு நல்லா வதங்கி வதங்கி அப்படியே கருகிக்கிட்டே இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். பாருங்கள் இது எப்படி ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இலை. சரி ஓகே இருங்க, அதெல்லாம் ஃபுல்லாக வந்து கிளியர் பண்ணிட்டு வரேன் நான். ஓகே, ஒரு வழியாக எல்லாத்தையும் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ வந்து நம்ம கிண்ட கிண்ட வந்து நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம், சரிங்களா? ஏன்னா அப்போ தான் அந்த கீரை வந்து நல்லா சுருண்டுக்கிட்டு வரும், அதுக்காக தான். ஓகே, இப்போ இதை நல்லா கிண்டி விட்ருவோம். சட்டி வேறு கவலை பார்த்துச்சு, என்னடா நம்ம நேரம் இன்னைக்கு ஒரு பக்கம் என்னென்னா மிக்சி கடமுடா கடமுடாங்குது, ஜாரை சரியாக ஃபிக்ஸ் பண்ண முடியாமல் ரொம்ப கேர்லெஸ்ஸாக பண்ணிகிட்டு இருக்கோம்னு நினச்சேன் நான். இன்னொரு பக்கம் வந்து சட்டி சரியாக பார்த்துச்சு. இந்த மாதிரி எனக்கு நிறைய டைம் நடந்திருக்குது. ஆனால் இது வரைக்கும் ஏதோ காட் கிரேஸ் இது வரைக்கும் ஒன்றும் கீழே கொட்டினதில்லை. அப்படின்னா கொட்டிச்சுன்னா வச்சுக்கோங்க, ஐயையோ அவ்வளோதான். அப்புறம் நமக்கு அதை க்ளீன் பண்ணுறதுக்கே நமக்கு ஒரு வழி ஆயிடுவோம். அதுக்காக தான் சொல்கிறேன். பாருங்கள், இன்னும் இது நல்லா நமக்கு சுருண்டு வரும். இந்த கீரை இன்னும் நல்லா வதங்க வதங்க இன்னும் நல்லா சுருண்டுக்கிட்டு வரும். அதே மாதிரி இந்த மாதிரி கீரை பொரியல்லாம் செய்கிறோம்னா கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டோன்னா அந்த எண்ணெயிலே வந்து அது நல்லா வந்து வதங்கிக்கிட்டு வரும். அதுக்காக தான் சொல்கிறேன். பாருங்கள், தக்காளி போட்டதுமே நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. என்னடா ரெட் சட்னி மாதிரியே இருக்கேன்னு பார்த்தேன் நான். ஏன்னா தக்காளி நல்லா பழுத்து போய் அப்படியே இருந்துச்சு, அதனால தான். சரி, அது கூடவே அப்படியே முருங்கைக்காயும் போட்டுருவோம், அதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதில் இதை நம்ம கொஞ்சம் விட்டுட்டோம் அப்படின்னாலே நல்லா வந்து கீழே வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனாலே வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தேன். சரி, இப்போ இது நல்லா சுருண்டு வந்துருச்சு இல்லையா, இந்த நேரத்தில் நான் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. உப்பெல்லாம் அள்ளி போட்டோம்னா அவ்வளோதான், உப்பு வந்து இதில் அதிகமாகிடுச்சுன்னா திங்க கூட முடியாது இந்த கீரை அந்த மாதிரி. சரி, கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் கூட ஃபைனலாக கூட லைட்டாக தூவி விட்டுக்கலாம், அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே, இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணியே சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லா அப்படியே வெந்து ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இது இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும், நல்லா வதங்கி வந்துடும். ஒன்றும் எந்த ஒரு விளைவுகளுமே இருக்காது, சரிங்களா? சில பேருக்கு ஐயோ பச்சையாக இருக்கே இதனால் வயிற்றை கலக்கிறோம். ஆனால் வந்து சில பேருக்கு இது நல்லா அழுக்கு க்ளீன் பண்ணி வெளியே தள்ளி விட்டுருமா. அதனால் வந்து சில பேருக்கு வந்து இது ஒத்துக்காது. ஆனால் ஹெல்த்தியான ஒரு கீரைங்க இது. கண்டிப்பாக இது வந்து நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் குழம்பும் இதுவாகிட்டு இருக்கா. சரி, அதுக்கு என்ன அடுத்து மசாலா பொடி சேர்த்துற வேண்டியது தான். அது மாதிரி இந்த முருங்கைக்கீரை பொரியல் வந்து இதை வந்து நான் எனக்கு பொரியல் மட்டும் தான் செய்ய தெரியும். ஆனால் இதில் வந்து இந்த சாம்பாரில் செய்யும்போது கூட இந்த முருங்கைக்கீரை சேர்ப்பாங்களா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. ஒரு முறை அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கணும், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை சாம்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம், வீடியோலாம் பார்த்துருக்கேன் நான். அது ரொம்ப நல்லாயிருக்குமா, அதோட ருசியே அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஆஹா ஓஹோலாம் சொல்லியிருக்காங்க. ஒரு முறை அதையுமே செஞ்சு பார்க்கணும்.
இந்த பக்கம் குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன் தான் சேர்த்தேன். ரொம்ப சேர்த்தா காரமாயிரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதுக்கப்புறம் அதில் வந்து புளி ஆட் பண்ணணும். இனிமேல் புளி கரைசல் இருக்கு இல்லையா, அதை சேர்க்கணும். அதுக்கு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருந்தேன், ஊற வச்சுருந்தேன். அதை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட ரொம்பவும் புளி ஊற்றினாலும் புளி குழம்பு மாதிரி இருக்குன்னு சொல்லிடுறாங்க. அதனாலே புளிலாம் கூட பார்த்து பார்த்து சேர்க்க வேண்டியதாக இருக்குது. ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்து அந்த குழம்புக்கு தேவையான கொஞ்சம் தண்ணியுமே நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா திக்காக இருக்குது, பத்தாது இல்லையா, எல்லோரும் சாப்பிட்ணும், பத்தாது. அதனால் கொஞ்சமாக அதில் தண்ணி இப்போவே ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா கொதி வரணும். ஏன்னா முருங்கைக்காய் சேர்த்துருக்கிறதுனால அந்த முருங்கைக்காய் வேகிற அளவுக்கு அது நல்லா கொதிக்கட்டும். ஓகே, அது கொதிக்கணுன்றதுக்காக அதையுமே வந்து நான் கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டேன் குழம்பையுமே. இந்த பக்கம் கீரையுமே வந்து நான் அடுப்பில் தான் வச்சுருக்கேன். இன்னும் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணலை. கொஞ்சம் அந்த கீரை நல்லா வதங்கணும், வேகணும் இல்லையா, அதுக்காக மூடி போட்டு வச்சுருக்கேன். குழம்புக்கு உப்பு போட்டோமே இல்லையான்னு எனக்கு ஒரே டவுட்டு. அப்புறம் பார்த்தா உப்பு போடவே இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் கொஞ்சம் வந்து கல் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். வேணும்னா கடைசியில் மறுபடியும் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இந்த பக்கம் பாருங்கள், கொஞ்சம் மூடி போட்டு வச்சா கொஞ்சம் வெந்துடும், அதுக்காக தான் மூடி போட்டு வச்சுருந்தேன். ஓகே, இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுருவோம். இதுவுமே பாருங்கள், சைடில் வந்து கொஞ்சம் லைட்டாக அடி பிடிச்சிருச்சு. ஏன்னா அந்த கீரை வந்து அப்படியே இந்த சட்டியோட ஒட்டி ஒட்டி அடி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். அதை நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும் அந்த மாதிரி. ஓகே, இப்போ இதை நல்லா இது பண்ணி விட்டுட்டு இதுக்கப்புறம் தான் வந்து நான் ஃபைனலாக என்ன பண்ணுவேன், தேங்காய் பூ சேர்ப்பேன். நான் அது தேங்காய் பூவும் சீரகமும் சேர்த்து, தேங்காவும் சீரகமும் சேர்த்து நத்த பற்றின அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் சேர்த்து ஒரு 2 to 3 minutes நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், நமக்கு கீரை பொரியலும் ரெடி ஆகிடும். உப்பு எல்லாம் இருக்கா என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கிட்டேன். உப்புலாம் ஓகேவாக தான் இருந்துச்சு. சரி ஓகே, இதுக்கப்புறம் போட வேண்டாம் அப்படின்ட்டு அப்படியே விட்டாச்சு. நான் வந்து அந்த தேங்காய் பொருட்களையே அதேமாரி கூட ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் சாதம் செய்யும்போது கூட நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த தேங்காயெல்லாம் போட்டு செய்வாங்க இல்லையா தாளித்து, அதுக்கு கூட வந்து கொஞ்சம் நத்திர பொத்திரலாம் அரைச்சி தான் நான் தேங்காய் சாதமே செய்வேன். ஏன்னா தேங்காய் அது திருவ தெரியாது இல்லையா, அதனால தான்.
ஒரு முறை சாப்பரில் தேங்காவை போட்டு சாப் பண்ணி பார்க்கணும், அது நல்லா வந்து துருவி தருதா என்னன்னு சொல்லிட்டு. ஏன்னா கேரட்டு பீட்ரூட்லாமே அதில் நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி தருமா, அதனால் வந்து தேங்காய் ஒரு நாள் போட்டு பார்க்கணும். அப்படி வந்துச்சுன்னா நம்ம அதிலே கூட துருவி எடுத்துடலாம்ல, அதுக்காக தான். ஓகே, நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இது என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு 2 மினிட்ஸ் கிட்ட லோ ஃப்ளேம்லேயே அப்படியே வச்சிட போகிறேன், அவ்வளோதான். ஏன்னா அந்த தேங்காய் எல்லாமே சேர்ந்து கொஞ்சம் இந்த கீரை கூட நல்லா பிளெண்ட் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி. இதை வந்து நம்ம நார்மலாக சாப்பாடு கூடலாம் வச்சு சாப்பிட்றத விட சும்மாவே சாப்பிட்டு போயிடலாம். ஒரு கிண்ணத்தில் போட்டு எடுத்து வச்சு சாப்பிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருக்கும். ஆனால் அதை நல்லா சவிச்சு சாப்பிட்ணுங்க, இல்லாட்டி நமக்கு வந்து வயிற்றுப்போக்கு ஏற்படும். அதுக்காக தான் சொல்கிறேன். நல்லா வெந்திருக்கணும். செய்கிற விதத்தில் நம்ம செஞ்சிட்டோன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே, இது கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக கொடுத்து பழகணும். நானுமே அப்படி தான் செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைங்க சாப்பிடலாம் கூட கொஞ்சமாவது ஊட்டி விட்டுருவேன். ஒரு வயது சாப்பிட்டு பாரு சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழகணும் இல்லையா, இல்லாட்டி ஒரேடியாக ஒன்றா கொடுத்தாலும் கஷ்டம். இதெல்லாம் இப்போயே கொடுத்தா தான் பிள்ளைங்களுக்கு சத்துக்கள்லாம் இப்போவே கிடைக்கும். ஏன்னா இப்போ உள்ள ஃபுட் ஹேபிட் எல்லாமே அந்த மாதிரி தானே இருக்குது. கொஞ்சம் அந்த மாதிரி நம்ம இடையில அப்பப்போ கொடுத்துடணும் பிள்ளைங்களுக்கு. அவ்வளோதான். இப்போ வந்து கீரை பொரியலும் ரெடி. இதுக்கப்புறம் வந்து இன்னும் சோறு தான் ரெடி ஆகலை. ஏன்னா கீரை பொரியல் ரொம்ப டக்குன்னு பண்ணிடலாம், அதனால் அது ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குல்ல. இதில் நான் மஞ்சள் தூள், மஞ்சள் தூள், இந்த தூள் எதுவுமே போடலைங்க. அதனால தான் இது வந்து அந்த கலருமே நமக்கு நல்லா அந்த ஃப்ரெஷ்ஷான கலர் அப்படியே இருக்குது. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருக்குமே கண்டிப்பாக இது ரொம்ப பிடிக்கும். இன்னுமே கொஞ்சம் தேங்காய் பூலாம் எக்ஸ்ட்ரா போட்டு பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து ஏதாச்சும் நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், நம்ம ஒரு ஓன் ஹவுஸுன்ற மாதிரிலாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த முருங்கை மரம் அதெல்லாம் வைக்கணுன்ட்டு எனக்கெலாம் ரொம்ப ஆசை. ஏன்னா நமக்கு அப்போ இது பிரச்சனையே இல்லைல்ல, எல்லாமே நமக்கு அதிலே கிடச்சிரும். முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு நான் யோசிப்பேன். எங்கள் வீட்டில் ஊரில் எல்லாமே இருக்குது. முருங்கை மரம், தென்னை மரம் அப்படின்னு சொல்லிட்டு கொய்யா மரம், சப்பட்டை மரம், அப்புறம் என்னது நெல்லிக்காய் மரம், அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சை மரம் இருக்குது, அப்புறம் இந்த நார்த்தங்காய் மரம். பாருங்கள், எல்லாமே இருக்குது எங்கள் வீட்டில். கருவேப்பிலை செடி அதுன்னு எல்லாமே இருக்குது. கருவேப்பிலை மரம் அதெல்லாமே இருக்குது. நமக்கும் வந்து அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் வராமலா போயிட போகுது இல்லையா? அவ்வளோதான், எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. எல்லாமே இல்லை, கீரை பொரியல் மட்டும் தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். இனிமே அதை தூக்கி வேறு கீழே வச்சுட்டு இந்த பெரிய பர்னரில் வந்து குழம்பு வச்சுருவேன். ஏன்னா அப்போ தான் அதோட வேலை சீக்கிரமாக முடியும். ஏன்னா இப்போ வந்து அது மீடியம் பர்னரில் இருக்குது.
ஏன்னா முருங்கைக்காய் இன்னும் கொஞ்சம் வேகணும், வேகலை. அது வெந்துருச்சுன்னா தான் கரெக்டாக இருக்கும், நம்ம இறக்கிடலாம். அதோட குழம்புமே இன்றைக்கி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதான் சொல்லலையா, கொஞ்சமாக குழம்பு வைக்கிற அன்றைக்கி தான் நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பாருங்களேன், ரொம்ப கஷ்டப்பட்டு அழுத்தினேன். இன்னும் கொஞ்சம் வேகணும் அது முருங்கைக்காலாம். அதனால் அதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சாச்சு. நல்லா வேகட்டும்னு சொல்லிட்டு அதை நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்புலேயே வச்சுட்டேன். நம்ம பாட்டுக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அதுலேயுமே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணேன் நான். ஏன் தெரியுமா நான் உப்புலாம் பார்த்து பார்த்து ஆட் பண்ணுறேன்? சோறில் வந்து நான் உப்பு போடுவேன். சோறு வடிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து அதுலேயுமே உப்பு ஆட் பண்ணுவேன். அதனால் சோத்துலேயும் உப்பு, குழம்புலையும் உப்புலாம் அள்ளி போட்டோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். நம்ம அதுக்கப்புறம் வாயில் வைக்க முடியாது, தயிர் வச்சு தான் திங்கணும். அதனால தான் பார்த்து பார்த்து ஆட் பண்ணுறது நான். ஓகே, கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக வச்சுருந்தேன் நான், முருங்கைக்காய் வேகட்டும்னு. அப்புறம் அதுவுமே எடுத்து பார்த்தா ஓகே, என்ன நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான், குழம்புமே சூப்பராக ரெடி ஆகிட்டு பார்க்கும்போதே தெரியுது இல்லையா. இதில் கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம் போட்டு செஞ்சாலும் இந்த குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எனக்கு இந்த உருளைக்கிழங்குலாம் போட்டு செஞ்சால் எனக்கு பிடிக்காது, மற்றபடி வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நான் அதனால் சேர்க்கல, வெறும் முருங்கைக்காய் மட்டும் போட்டு பண்ணேன், அவ்வளோதான். ஓகே, முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை இது பண்ணிவிட்டு அடுத்து சோறு தான் ரெடி ஆகணும் இப்போ. ஏன்னா சோறு இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியது இருக்குது. அதனால் இதை வந்து நம்ம கீழே இறக்கி வச்சிடலாம் ஓரமாக. பார்த்திங்களா, எண்ணெய் நல்லா சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சு கார குழம்புல. அவ்வளோதான் முடிஞ்சுது. சோறுமே இன்னும் கொஞ்சம் வேகணும். அதனால் வந்து அதை வந்து ஒரு 2 to 3 minutes அப்படியே அடுப்பில் ஹை ஃப்ளேமில் வச்சு விட்டுட்டேன் நான். அவ்வளோதான், இன்றைக்கி லன்ச் ரொட்டீன் இதுதான். ரொம்ப சிம்பிளான ஒரு லன்ச்சு மெனு தான் இது. இன்னும் வந்து அப்பளம் எதனா பொரிச்சிருக்கலாம்னு அதுக்கப்புறம் தான் யோசித்தேன். சரி ஓகே, இதுவே போதும், பிள்ளைங்களுக்கு வேணும்னா முட்டை வேணால் முட்டை கேட்டாங்கன்னா முட்டை பொரிச்சு கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு. சரி அவ்வளோதான், சோறும் வந்து ஓரளவுக்கு இதுவாகிடுச்சு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதையும் வடிச்சிட்டேன்னா அவ்வளோதான் முடிஞ்சது வேலை. 1 ஹவரில் இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். கரெக்டாக நான் என் ரூம்குள்ளே போகும்போது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ரூம்குள்ளே போகும்போது கரெக்டாக டைம் வந்து 2 மணி. இதுவே நான் வந்து வீடியோலாம் எடுக்காமல் நான் வந்து நார்மலாக சமைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா 3/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே முடிச்சிருவேன் நான். ஏன்னா வீடியோ எடுக்கிறோம் அப்படின்ற ஒரு அவேர் இருக்காதுல்ல எனக்குள்ளே, ஒரு விழிப்புணர்வு அது செய்ய மாட்டேன். இது வீடியோ எடுத்தால் தான் கொஞ்சம் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருப்பேன், அதுக்காக தான். ஓகே, சிங்கில் உள்ள பாத்திரமாக சேர சேர எல்லாத்தையுமே விளக்கி வச்சாச்சு. அந்த ஜார் எல்லாத்தையுமே. சமையலும் ரெடி ஆகிட்டு கிச்சனையுமே க்ளீன் பண்ணிட்டேன். என்னென்ன செஞ்சுருக்கேன்னு ஒரு வாட்டி காமிச்சிடுறேன். முருங்கைக்கீரை பொரியல் பண்ணியிருக்கேன்னா, நான் எவ்வளோ கீரை போட்டேன் பார்த்தீங்கல்ல, அது எவ்வளோண்டு ஆயிருக்கு பாருங்கள். இது ஒரு 4 பேர் சாப்பிட்லாம், ஒரு வேளைக்கு அவ்வளோதான், 4 பேர் சாப்பிட்லாம். அதோட முடிஞ்சிடும் இது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து சுட சுட சோறு.
அப்புறம் முருங்கைக்காய் போட்ட காரக்குழம்பு. அவ்வளோதான், நமக்கு லன்ச் மெனு ரெடி ஆகிட்டு. இனிமே வந்து சாப்பிடும்போது காட்டுறேன், டேஸ்ட் பார்க்கணும்ல. அவ்வளோதான். தட்டை என்னடா இவ்வளோண்டு சோறு போட்டிருக்கேன்னு பார்க்காதீங்க. கொஞ்சமாக புளி சாதம் இருக்குது, அதனால் நான் வந்து அதை தான் சாப்பிட போகிறேன். சரி, நம்ம வச்ச காரக்குழம்பு எப்படி இருக்குன்னு கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்ல, அதனால தான் அதை கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கீரை பொரியலுமே வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப ருசியாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? யாருக்கெல்லாம் இந்த லஞ்ச் காம்போ பிடிச்சிருக்குன்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். டெய்லி நம்ம சேனலை 9 o'clock வந்து ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் லாங் வீடியோவுமே நான் போஸ்ட் பண்ணுவேன். வாரத்தில் 2 நாளாவது போஸ்ட் பண்ணிடுவேன். லஞ்ச் routine vlog post பண்ணுவேன். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். நீங்களும் என்னுடைய வீடியோஸ் பார்த்து பயன்பெறலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். அவ்வளோதான். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.